கோவையில் உள்ள தமிழ்நாடு வன உயிர் பயிற்சியகத்தில் யானைகளை விவரப்படுத்துதல் குறித்தான பயிற்சி வன சரகர்கள், வனக்காப்பாளர்கள், வனப்பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டது. தமிழ்நாடு வனத்துறை கோவை கோட்டம் சார்பில் நடைபெற்ற இந்த பயிற்சி கூட்டத்தில் யானைகளின் உடல் அங்கங்களை வைத்து அவற்றிற்கு அடையாளம் அடையாளம் வைப்பது குறித்து ஆனைமலை புலிகள் காப்பக இயக்குனர் வெங்கடேஷ், கோவை மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ் உட்பட பல்வேறு வனத்துறை அதிகாரிகள் பங்கேற்று விவரித்தனர். மேலும் அவர்களது வனத்துறை அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர். யானை மனித மோதலை தடுப்பது எப்படி, அங்குள்ள மக்களிடம் யானைகளின் சுபாவம் என்ன என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், யானைகளை பிடிக்க வலியுறுத்தி பொதுமக்கள் போராடும் பொழுது எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. குறிப்பாக இந்த பயிற்சி கூட்டத்தில் யானைகளுக்கு பெயர்கள் வைப்பதை காட்டிலும் ஐ. டி. வைப்பதன் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. இதில் காலநிலை மாற்றத்திற்கான தமிழ்நாடு உயிர் பன்மை பாதுகாப்பு மற்றும் பசுமையாக்குதல் திட்ட இயக்குனர் அன்சர் தீன் கலந்து கொண்டார்.
முழுக்க முழுக்க அனுபவ பகிர்வும் அவர்களோடு கள களப்பணியாளர்கள் களத்தில் இந்த பதிவை, யானைகளை அடையாளம் காண்கிற பதிவை சிறப்பாக செய்வதற்கு எவ்வகையிலெல்லாம் பயனுள்ளதாக மிஸ்டர் தாஸ் தகேரா வந்திருக்கிறார். அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம். அவர் ஷோலா ட்ரஸ்டினுடைய நிறுவனர். கூடலூரில் தமிழ்நாட்டிலே முதல்.
எத்தனை அனிமல் வந்து வெளியே வருது, எதெல்லாம் ப்ராப்ளமேட்டிக் அனிமல் அப்படின்னு சொல்லிட்டு we are monitoring it continuously. Plus conflict divisions, Hosur, Gudalur போன்ற டிவிஷன்லேயே டேட்டா வாங்கி are on the rise. So Coimbatore மாதிரி ஒரு இடம் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு ப்ரொபோசல் போட்டு கோயம்புத்தூரில் ஆல்ரெடி திரு சார் வந்து ப்ரொபோஸ் பண்ணதை எடுத்து நம்ம வந்து இங்கே ஒரு எலிஃபென்ட் மானிட்டரிங் செல் ஒன்று ஆரம்பித்தோம். அதில் இருந்த இடத்துல ஒர்க் பண்ண ஆஃபீஸர்ஸ் எஸ்பெஷலி பார்த்தா த்ரூ அவுட் வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து வெங்கடேஷ் சார் ஒர்க் பண்ணியிருக்காங்க, திருநெல்வேலியிலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும். அதே போல் திரு சாரும் வந்து திண்டுக்கல்லேருந்து கோயம்புத்தூர். தானிஷ் வந்து is mapping all the conflicts across the state. எங்கெல்லாம் மக்கள் எப்படி பெர்சீவ் பண்ணுறாங்க. நாளைக்கு வந்து முதுமலைக்கு ஒரு இன்ஸ்டியூஷன் போயிருந்தோம்.
வந்து அங்கே எலிஃபண்ட் வச்சு எந்த எலிஃபண்ட் அப்படின்னு அங்கே போய் பார்த்தா கூட்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து கான்ஃப்ளிக்ட் இங்கே ரெண்டு எலிஃபண்ட் பிடிச்சோம். அப்போ வந்து என்னென்னா நம்ம ஸ்டாஃபுகளுக்கு கூட அந்த ஆன்டி போச்சிங் வாட்ச் அந்த ஸ்டாஃப் சொல்கிறாங்க, சார் இந்த யானையை வந்து அன்னைக்கு பிடிக்கணும், நம்ம முன்னாடி தான் இருக்குது, டாக்டர் வந்து அந்த யானைகளை கொட்டுது அப்படிங்கிறாரு. அப்போ வந்து ரேஞ்சர் சொல்றாரு, சார் நம்ம சூர்யான்னு ஒரு பையன் இருக்கிறான், அவன் தான் ஆன்டி போச்சிங் வாட்சர், அவனுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு. அவன் வந்து அந்த யானையை வந்து அக்கு வேறு ஆணி வேற தெரிஞ்சு வச்சிருக்கான். அது போய் பக்கத்தில் போய் பார்த்தா அவ்வளோ ஒரு மஸ்து, ஆனால் வந்து ஒன்றுமே பண்ணல. அப்புறம் டாக்டர் வந்து ரெண்டு மணிக்கு எழுப்பி இந்த யானையை இன்னைக்கு எப்படியா பிடிச்சி ஆகணும் அப்படின்ட்டு. ஏன் நான் சொல்றேன்னா அன்னைக்கு அந்த அந்த பையன் தான் வந்து எல்லாம் சொன்னாங்க. ஸோ இப்போ கூடலூருக்கு போனவன தான் தெரிஞ்சது என்னன்னா, அங்கே வந்து யாரோ ஒரு யானை வந்து கூட்டத்தில் வந்து ஒருத்தர் அடிக்கும், ஆனால் வந்து எல்லாரும் வந்து பாடி எடுக்க விட மாட்டாங்க, யானையை பிடிச்சி.